வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜாதகங்களும் அதனோட விளக்கங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் பிறந்ததுக்கு உண்டான பலன்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது பதினொன்றாவது ஜாதகம். இதுதான் கடைசி ஜாதகம். முப்பது பத்து ரெண்டாயிரத்துக்கு உண்டான ஜாதகம். நீங்கள் இருபத்தஞ்சு வயசை இன்னையோட பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது திங்கட்கிழமை. திங்கட்கிழமையில பிறந்த நீங்கள் கேட்ட நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க, விருச்சக ராசிலையும் பிறக்கிறீங்க. சரிங்களா? நோ யா இ பூ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிற காரணத்தினால வளர்பிற பட்சம் திருதியை திதியில நீங்க பிறந்திருப்பீங்க. வளர்பிறையில திருதியை திதி. நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு உண்டான புத்தி, அதாவது தசா புத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கேட்ட நட்சத்திரம் புதனோட சாரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. நீங்க பிறக்கும்போது புதன் தசை, அதுக்கப்புறம் வந்தது கேது தசை, இப்போ ஓடிட்டு இருக்கிறது சுக்கிர தசை ஓடிட்டு இருக்கு. இந்த சுக்கிர தசையை பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமான லக்னக்காரங்க நல்லாவே பாதிக்கப்படுவாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுசு லக்னம் ஒண்ணு, மீன லக்னம் ஒண்ணு. ரெண்டு லக்னத்துக்காரங்களுக்கு அது பாதகமா செயல்படும் அப்படிங்கிற காரணத்தினால அந்த லக்னத்துக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு ஏன் லக்னம் வந்து ஒண்ணு ரெண்டை தான் சொல்றேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு உண்டான பலன் என்னன்னா, பிரச்சனைக்கு உண்டான லக்கணத்தை மட்டும் எடுத்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மற்ற லக்கணம்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு இல்லை, ஓரளவுக்கு அவங்களுக்கும் பாதகம் கொடுக்கும், ஆனா இந்த அளவுக்கு கொடுக்காது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு பத்து சதவீதத்துலேருந்து இருபது சதவீதம் உங்களுக்கு பாதகமாகவே தெரியாது. நீங்கள் நல்லா வாழ்வீங்க. நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா, ஐயோ நான் எதுக்கு ஜோசிக்காரன்லாம் போகணும், ஆ எனக்கு அதுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, வைக்காது அப்படின்னு. நம்ம தெரியாத விஷயத்தை பற்றி பேச வேண்டியதில்லை, இருந்தும் சொல்கிறேன். இந்த ரெண்டு லக்கணத்துக்காரங்க நல்லா பாதிக்கப்படுவாங்க, தனுசு லக்கணம், மீன லக்கணம். அதனால கொஞ்சம் அவங்க மட்டும் கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் காரணம். கடன் வாங்க வேண்டாம், நோய் நொடியை கொடுக்கும், வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கும், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டை கொடுக்கும். இவங்கெல்லாம் அதை அனுபவிப்பாங்க அப்படிங்கிற காரணம் தான். கொஞ்சம் அதை மட்டும் கவனமாக இருந்துக்கங்க, அதுதான் நல்லது. குபேர புள்ளி உங்களுக்கு அசுவனி நட்சத்திரம் மேசராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அனுச நட்சத்திரம். சரிங்களா? அனுச நட்சத்திரம் இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு உண்டான சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, மிதுன வீடு உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சரிங்களா? நம்ம நாடி முறைப்படி இந்த ஜாதகத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், வண்டி வாகனத்தில் விபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும். சகோதரனுக்கு கொஞ்சம் நோய் நொடியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா சகோதரனை அழிக்கக்கூடிய தன்மைக்கு இது இருக்கும். சரிங்களா? வண்டி வாகனத்துல கவனமா போங்க, விபத்து ஏற்படும். விபத்துல உறுப்பு இழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கும். உங்களுக்கு தான் ஆக்சிடென்ட் அதிகமாகக்கூடிய அமைப்பு. நாலு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு கம்பல்சரி ஒரு ஆக்சிடென்ட்டை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத கணக்கு. பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு. இதனால உடல் சோர்வு தன்மை, இல்லைன்னா படுத்த படுக்கையாகக்கூடிய தன்மை இது கொடுத்துரும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. பிரம்மகத்தி தோஷம் இருக்கு, நீங்க பசுமாடு வளர்த்துனா நல்ல லாபத்தை கொடுக்கும்.
தந்தை நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். இருந்தாலும் சில சமயம் தந்தையால் பிரயோஜனம் இருக்காது. தந்தை ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு இருந்தாங்களும் உங்களுக்கு பயன்பட மாட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் சலன புத்திக்கு சொந்தக்காரரு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வலதுகண் நல்லா பாதிக்கப்படும். தலை குழந்தை பையனாலையும் பிரயோஜனம் இல்லை, தந்தையாலையும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சில பேர்த்துக்கு ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும். மனைவி அழகுக்கு சொந்தக்காரியா இருப்பா, புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரியா இருப்பா. சில சமயம் அவளுக்கும் உடல்நல பாதிக்கப்படக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கேன். இதுவே ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா வேண்டாத பிரச்சனைக்கு நீங்களே போய் தலையை கொடுத்து மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அழகுக்கு சொந்தக்காரங்க தான், நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க தான். உங்களுக்கும் தலை குழந்தை பாதிக்கப்படும். ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதனால கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையை உங்களுக்கு. பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு, மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு சுத்தமாகவே இல்லைங்க. பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட கோளாறுகளையும் கொஞ்சம் அதிகமாக அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்குங்க. கணவன் கொஞ்சம் நோயாளி தன்மையோ குடிகாரத்தன்மையோ கணவனுக்கு ஏற்படுத்திடும். இது உங்க ஜாதக ரீதியாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறதா சிறப்பு. சரிங்களா? ஜாதக ரீதியாக வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. அடுத்தடுத்து உண்டான நாட்களுக்கு உண்டான ஜாதகமும் உடனுக்குடன் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ண.